கடல் நீர் உட்புகுந்ததில் கொழும்பு காலி பிரதான வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக காணொளி ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த காணொளியில் அம்பலாங்கொடை ஹிக்கடுவுக்கு இடைப்பட்ட பகுதியில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை காணப்படுவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த பகுதிக்கு வர வேண்டாம் எனவும் இதற்கு மாற்றாக அதிவேக வீதிகளை பயன்படுத்துமாறும் தெரிவிக்கப்படுகின்றது.
வலைக்கும். இந்த கோல் ரோட்டில் காலி சைடுக்கு வாரவங்க ரோட்டை மாற்றி வந்தால் நல்லா. நாங்கள் வந்து மாட்டிக்கொண்டு இப்போ இந்த அம்பலாங்கொடைக்கும் ஹிக்கடுவைக்கும் இடையில கடல் அப்படியே ரோட்டு கட்டிச்சு ரோட்டில் தண்ணிக்கிற மண் வாகனங்கள் போயிட்டு கோயில உங்களுக்கு விலங்கு ஆயிக்கும். அப்படி காலி சைட்டுகளுக்கு வாரவங்க இருந்துன்னு சொன்னாக்கா வழியை மாற்றி வரத்துக்கு வழியில் ஹைவேலே வர பாருங்க, நார்மல் ரோட்டில் வர வேணாம். இது அப்படி மண்ணெல்லாம் வந்து வாகனமும் வைத்து கோயில கடல் சைடு ஓவராகிக்குது. இது இந்த இது டேட் வந்து 5ஆம் மாதம் 5ஆம் தேதி. இது வேறு 8 மணிக்கு நான் இந்த வீடியோ போடுவேன். இன்றைக்கு இது குரூப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இதான் சுச்சுவேஷன், இப்போ சுச்சுவேஷன் இப்போ இது இந்த டைமில். வலைக்கும். இந்த கோல் ரோட்டில் காலி சைடுக்கு வாரவங்க ரோட்டை மாற்றி வந்தால் நல்லா. நாங்கள் வந்து மாட்டிக்கொண்டு இப்போ இந்த அம்பலாங்கொடைக்கும் ஹிக்கடுவைக்கும் இடையில கடல் அப்படியே ரோட்டு கட்டிச்சு ரோட்டில் தண்ணிக்கிற மண் வாகனங்கள் போயிட்டு கோயில உங்களுக்கு விலங்கு ஆயிக்கும். அப்படி காலி சைட்டுகளுக்கு வாரவங்க இருந்துன்னு சொன்னாக்கா வழியை மாற்றி வரத்துக்கு வழியில் ஹைவேலே வர பாருங்க, நார்மல் ரோட்டில் வர வேணாம். இது அப்படி மண்ணெல்லாம் வந்து வாகனமும் வைத்து கோயில கடல் சைடு ஓவராகிக்குது. இது இந்த இது டேட் வந்து 5ஆம் மாதம் 5ஆம் தேதி. இது வேறு 8 மணிக்கு நான் இந்த வீடியோ போடுவேன். இன்றைக்கு இது குரூப்பில் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இதான் சுச்சுவேஷன், இப்போ சுச்சுவேஷன் இப்போ இது இந்த டைமில்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604, www.amazoncollege.lk.